ஐயா, பிரச்சனைன்னு ஒரு இடத்துல போனோன்னா, இப்போ ரெண்டு பேர்த்துக்கு பிரச்சனை, ஒரு இடத்துக்கு போகிறோன்னா அங்கே என்ன பண்ணுறாங்க தெரியுமா? இவனுக்கு ஏழையா இவன் பணக்காரனா அப்படின்னு பார்க்குறாங்க. ரெண்டாவது, இவங்ககிட்ட ஆள்பலம் இருக்கா அதிகாரம் இருக்கா, இவங்ககிட்ட ஆள்பலம் இருக்கா அதிகாரம் இல்லையா என்னங்கிறது பார்க்குறாங்க. எந்த பக்கம் எவன் பணக்காரனாக இருக்கிறானோ, எவன்கிட்ட ஆள்பலம் அதிகாரம் இருக்குதோ அந்த பக்கம் தான் சட்டம் பேசுது. அப்போது அந்த இடத்தில் ஏழை தோக்கப்படுகிறான், தோற்றுவிட்டான். ஏழைக்கென்று பொதுமக்களுக்கு என்று பேசக்கூடியவன் இந்த தேசத்தில் எவனும் இல்லை. சட்டம் பேசுதான்னு பார்த்தா அதுவும் பேசுறதில்ல. ஏழையாய் பணக்காரன் இவன் ஆட்சி, இவங்ககிட்ட ஆள் பலம் இருக்குது அதிகாரம் இருக்குன்னு அந்த அவன் பக்கம்தான் பேசுது சட்டம் கூட. அதனால் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத தேசமாக இந்த தமிழகம் மாறிவிட்டது.